Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கந்தா குமரா கதிர்வேலா கருணாகரனே சிவபாலா, கந்தா குமரா கதிர்வேலா கருணாகரனே சிவபாலா, அருள்வாய் அருள்வாய் அழகா முருகா, அருள்வாய் அருள்வாய் அழகா முருகா, மாயோன் மருகா மயில் வாகனனே முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஐபிசி பக்தியிலிருந்து உங்கள் தஞ்சை கிருஷ்ணன். ஆம், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், செந்திலாண்டவன், செந்தூர் வேலவன், கடம்பன், முத்துக்குமாரன் என்று முருகனுக்கு எத்துணைய பெயர்கள் இருந்தாலும் அவன் ஒவ்வொரு படை வீடுகளையும் ஒவ்வொரு சிறப்புகளையும் ஒவ்வொரு பெருமைகளையும் கொண்டு தன்னுடைய மக்களை அறம் போல காத்து வருகின்ற ஒரு மாபெரிய மன்னன் தான் அவன். ஏன்னா நம்மளுடைய பாட்டன் இல்லையா நம்ம முருகப்பெருமான். அவன் எத்தனை எத்தனை வீடுகள்ல இருக்கான். திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சு திருப்பரங்குன்றத்துல காட்சி கொடுத்து, திரு ஆவினன்குடியில பஞ்சாமிர்தத்தோட நம்ம எல்லாருக்கும் பழனி ஆண்டவனா காட்சி கொடுத்து, அப்பனுக்கு உபதேசம் சொல்லி சுவாமி மலையில புகட்டம் செஞ்சு அந்த சுவாமி மலையினுடைய பெருமையெல்லாம் இந்த உலகத்துக்கு அழகழகா எடுத்துரைச்சு அப்படியே திருத்தணி மலைவாசம் செஞ்சு பழமுதிர்ச்சோலையா நம்ம மக்களுடைய மனதுல அப்படியே கவர்ந்து ரசிச்சு எல்லாரையும் ஆட்கொண்டவன் தான் நம்ம முருகப்பெருமான். எனக்குள்ள பேசுவானா? ஆமா பேசுவான். பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பானா? ஆமா காட்சி கொடுப்பான். நிறைய விளையாட்டு பண்ணுவானா? ஆமா விளையாட்டு பண்ணுவான். ஆனா தன்னை தேடி வர பக்தர்களுக்கு பல்வேறு லீலைகளையும் பல்வேறு அற்புதங்களையும் செய்யக்கூடியவன் தான் இந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான எங்கெல்லாம் இருப்பான்? குன்றுதோறும் இருப்பான். அப்புறம் எங்கெங்கெல்லாம் இருப்பான்? தமிழ்நாட்டுல ஆறு படையில இருப்பான். ஆனா இதுவரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமா பல்வேறு ஆச்சரியமூட்டும் தகவல்களோட நம்மையே நம்மளுடைய கண்களுக்கு பிரமிப்பு தரக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய முருகப்பெருமான் வேற ஒரு மாநிலத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா பல்வேறு அற்புதங்களோட நமக்கு காட்சி தர போறாரு. ஆமா, அது எங்க தானே பாக்குறீங்க? கண்டிப்பா சொல்றேன். நம்முடைய இந்தியாவிலேயே ரொம்ப இயற்கையினுடைய எழில் கொஞ்சக்கூடிய பார்க்க படம்லாம் அப்படியே பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்மளோட உத்தரகாண்ட் மாநிலம். அந்த உத்தரகாண்ட் மாநிலத்துல கார்த்திக் சுவாமி கோவில்னு சொன்னா தெரியாதவங்களே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான உங்களோட சேர்ந்த நானும் ஐபிசி பக்தி தஞ்சை கிருஷ்ணனோடு சேர்ந்து இந்த அருமையான ஒரு பயணம் ஆரம்பிக்க போகுது. கண்டிப்பா தெரியும், நீங்களும் ரொம்ப ஆவலோட இருப்பீங்கன்னு. வாங்க, இந்த இனிமையான பயணத்தை இனிதே துவங்கலாம்.
நினைச்சதை விட, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு.
கெட்டும் வடக்கு போ அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஒரு பழமொழி இருக்கும். அது என்ன பழமொழின்னு பார்த்தோம்னா, கெட்டு வடக்கு போ அப்படின்னு சொன்னா இதை தொழில் நிமித்தமா சொல்லணும்னா என்னது, நம்ம நாலு நிறைய பணிகள் செய்யறதுக்காக நம்ம வடக்கு போய் தொழில் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா இதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உடம்பினுடைய அந்த மூலாதாரத்தை பாக்குறப்போ அப்படியே நம்ம மேல நோக்கி போறதுதான் இந்த பழமொழியுடைய சிறப்பா இருக்கு. அப்படி கெட்டும் வடக்கு போன்னு சொல்ற நிலைதான் முருகப்பெருமான ஆழ்ந்து நம்ம தியானித்து அவனுடைய பரவச நிலையை காண போறதுதான் இந்த இடம். உத்தரகாண்ட் மாநிலம்னாலே ரொம்ப இயற்கை கொஞ்சிற ஒரு மலை முகடுகளான ஒரு பாலை தான். இப்படிப்பட்ட இடத்துல அப்படியே இந்த மலை பாறையெல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போற இடத்துல நானும் உங்களோட சேர்ந்து போயிட்டு இருக்கேன். இந்த மலையானது பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் பாறைகளும் பாறை முகடுகளும் இருக்கு. அது எவ்வளவுதான் அழகான ஒரு பாதையா இருந்தாலும் கூட அப்படியே கரடு முரடான பாதையில வாகனங்கள் அப்படியே மெதுவா நகர்ந்து நகர்ந்து போறதை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி போறக்கூடிய பாதை தான் ருத்ரபிரயாக் அப்படிங்கிற இடம். இந்த ருத்ரபிரயாக்ங்கிற பேரையே நீங்க பாருங்களேன், இருக்கிறது முருகன் கோவில், ஆனா பேரு ருத்ரபிரயாக் எப்படி வந்துச்சு அப்படிங்க கேட்பீங்க இல்லையா? கண்டிப்பா நான் சொல்றேன். ஏன்னா நம்மளுடைய இதிகாசத்திலையும் புராணத்திலையும் சிவன் வேறு முருகன் வேறுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான முருகனுடைய அந்த கந்தனுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா ருத்ரன் வேறு இல்ல, சிவன் வேறு இல்லை, அதாவது ருத்ரன் வேற இல்ல, முருகன் வேற இல்ல அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். நம்மளோட இந்த அற்புதமான பயணம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா ரிஷிகேஷ்ல இருந்து ஆரம்பிக்குது. இந்த ரிஷிகேஷ்ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான பயணம் அப்படியே நேரா போய் நம்ம ருத்ரபிரயாக், இந்த ருத்ரபிரயாக்ல இருந்து போறப்ப அப்படியே ஒரு பக்கம் வந்து கேதார்நாத், ஒரு பக்கம் பத்ரிநாத், அப்படியே போறப்ப ஜோசிமட்னு இந்த பாதை அப்படியே கரடு முரடா அப்படியே போயிட்டு இருக்க இடத்துல கனகசௌரி அப்படின்னு ஒரு இடம் வருதுங்க. இந்த கனகசௌரியிலேருந்து சரியா முப்பத்தி எட்டு கிலோமீட்டர்ல தான் நம்மளுடைய எப்பப்பப்பா நமக்கு எத்தனை சோதனை கொடுத்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய நம்ம கந்தன் சுவாமி, நம்மளுடைய கார்த்திக் சுவாமி இருக்காரு. இந்த மலை அப்படி பாக்குறப்ப எப்படி நமக்கு தோணுதுன்னா, நீங்க வண்டியில போறப்ப பாருங்களேன், அப்படியே கரடு முரடான பாதை, அங்கங்க வளைவு நெளிவான அந்த சுழிகள், அப்படி போறப்பவே அங்கங்கங்க மலைமுகல்ல ஒரு நாலஞ்சு வீடுங்க, அப்படியே அந்த மலை போறப்ப பக்கத்துல ஆறு காடுன்னு சொல்லி பாக்குறதுக்கு எவ்வளவுதான் அழகான நிறைவு காட்சி கொடுத்திருந்தாலும் பயணம் பண்ற நமக்கு தான் தெரியும் எவ்வளவு ஒரு சவால் நிறைந்த பயணம், எப்படி ஒரு ஆபத்தான பயணம். இந்த பாதையில நம்ம எப்படிடா போய் சேர்ந்துட போறோமா, முருகனை பாத்திர முடியுமா, நம்ம தரிசனம் பண்ண முடியுமா? ஏன் இத்தனை முடியுமான்னு கேக்குறேன்னா, தமிழ்நாட்டிலிருந்து இவ்வளவு தொலைவு கடந்து நம்ம உத்தரகாண்டை வந்து அடைஞ்சிருக்கோம் இல்லையா? அப்படி அந்த முருகனை பாத்திர முடியுமான்னு கேட்கிற அந்த அபய குரலுக்குத்தான் ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை நமக்கு கேட்கும். அந்த ஒரு வார்த்தை திருவார்த்தையா யாமிருக்க பயமே.
எப்பேற்பட்ட வார்த்தை இந்த யாமிருக்க அந்த பயமேங்கிற ஒரு வார்த்தையை நம்பிதான் மக்கள் இவ்வளவு தூரம் பயணம் பண்ணி இந்த மலையில ஏறுறாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா மிக இல்லை. இன்னைக்கு நம்ம தமிழகத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு சித்தர்கள் கோவில்களுக்கும் சென்று நம்ம வழிபடுற வழக்கம் உண்டு. ஏன்? சித்தர்கள் கிட்ட நிறைய அந்த ஆற்றல் இருக்கும், அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா பதினெட்டு சித்தர்களையுமே சேர்ந்து தங்களுக்கு ஒரு தலைவனை தீர்மானம் பண்ணாங்கன்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுமா? என்னாலே நம்ப முடியலதான். ஆனா பதினெட்டு சித்தர்கள் அதற்கு பின்னால வந்த வள்ளலார் முதற்கொண்டு எல்லோரும் தங்களுக்கு ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னா அது நம்ம முருகப்பெருமான் தான். காரணம், அப்பேற்பட்ட சிறப்புகளையும் அப்பேற்பட்ட வல்லமைகளையும் கொண்ட அந்த முருகப்பெருமான இப்பேற்பட்ட ரிஷிகளும் முனிவர்களும் தவம் பண்ணி தங்களை தலைவனா சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, அப்படிப்பட்ட முருகப்பெருமான நாம வழங்குறோம்னு சொன்னா அவன் இருக்கிறப்ப நமக்கு என்ன பயன்? யாமிருக்க பயமேனுங்கின்ற அந்த தாரக மந்திரத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, இப்ப நம்ம மலை மேல ஏறலாம். அப்பாடா, ஒரு வழியா இந்த மலையிலிருந்து நம்ம தப்பிச்சு எப்படியோ நம்ம மலையினுடைய அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இப்பதான் நமக்கு ஒரு பெரிய பாக்கியமே இருக்கு முருகப்பெருமானை பார்க்க நினைச்சிட்டு இருந்தா இப்பதான் நமக்கு அடுத்த ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. இனிமேதான் நீங்க சுவாரஸ்யமான மலையில நீங்க ஏறணும் அப்படின்னு உள்ளூர் மக்கள்லாம் சொன்னாங்க. இந்த உள்ளூர் மக்கள்லாம் பாக்குறப்ப நமக்குள்ளே ஒரு ஆச்சரியம் வரும். ஏன்னா இந்தியாவில பேசப்படுகின்ற பதினெட்டு மொழிகளை தாண்டி அங்க வரக்கூடிய மக்கள் எல்லாம் பேசுகின்றாங்க. அப்படிங்கிறப்போ முருகன் எப்படியெல்லாம் பல்வேறு மக்களை ஆட்கொண்டு தன்னகத்தே கொண்டு வர வச்சிருக்கான் அப்படிங்கிறதா நம்மளால நினைச்சு பார்க்க முடியும். ஏன்னா முருகனுக்கே பல்வேறு பெயர்கள் இருக்கு. நம்ம ஊர்ல கந்தன், குமரன், கார்த்திகேயன் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா உலக நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் முருகப்பெருமானை வணங்குனதா சொல்லி நம்ம வரலாறு பேசுது இல்லையா? கெமர் கந்தன், அல்கதிர், அருவன் கோயர் முத்து, சர்வாமுத்திரன், புத்திரன் போகன் என்று சொல்லி முருகனுக்கு எத்தனையோ நாடுகள்ல இன்னைக்கும் சீனா, ஜப்பான், இலங்கை, ஏன் அரேபியால கூட அல்கதிர்னு வச்சு முருகனை வணங்கியிருக்காங்கன்னு சொன்னா முருகன் எப்பேற்பட்ட ஒரு போர் கடவுளா, எப்பேற்பட்ட ஒரு மக்களோட மக்களா வாழ்ந்த ஒரு வீராதி வீரனா நம்ம முருகப்பெருமானை பார்க்கலாம். இப்படி முருகனை பார்க்கணும், இவ்வளவு தூரம் வந்தாச்சு, அந்த மலைமுகட்டுல ஏறலாம் அப்படின்னு உங்களோட நானும் அப்படியே போறப்ப நம்மளுக்கு அப்படியே கவர்ற மாதிரி ஒரு சிகப்பு கம்பளம் நமக்கு விரிச்சு நமக்கு வரவேற்பு தந்திருக்காங்க நம்மளுடைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை. அந்த சுற்றுலாத்துறையை பத்தி சொல்லணும்னா அந்த வரவேற்பு எப்படின்னு சொன்னா நல்லா கண்ணுக்கு கவர்ற மாதிரி நல்லா அழகழகான மாலைகளால தோரணங்கள் கட்டி, அந்த தோரணம் எப்படி இருக்குன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தையும் வரவேற்கிற மாதிரி இருக்கு, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பக்தர்களையும் வரவேற்கிற மாதிரி இருக்கு, உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் வரவேற்கிற விதம் மாதிரி ஒவ்வொரு வண்ண வண்ண பூக்களை கொண்டிருக்காங்க. இந்த பூக்களை பாக்குறப்போ அருணகிரிநாதருடைய பாடல் தான் நமக்கு ஞாபகம் வருது. அவர் சொல்லுவாரு, முருகனுக்கு கதம்ப மாலைகளை சூடி சாத்துவதனுடைய பலன் என்னன்னு கேட்டோம்னா பல்வேறுபட்ட மக்கள், பல்வேறுபட்ட மொழியினர், பல்வேறுபட்ட இனத்தவர்கள் எல்லாம் தங்களுடைய அன்பை வணங்குவதற்கு போல இந்த கதம்ப மலரை முருகனுக்கு சாத்துங்கன்னு சொல்றத பாடலை கேட்டது மாதிரி அந்த மலர்கள் பார்த்தோம்னா பல வண்ணங்கள்ல இருக்குங்க.
அந்த பல வண்ணங்க மலர்கள் பாக்குறப்போ முருகப்பெருமானை எல்லா நாட்டு மக்களையும் ஒன்றிணைச்சு மாலையா கட்டி அங்க தோரணமா கட்டினது போல இருக்கு. இப்படியா நம்மளுடைய மலையினுடைய அடிவாரத்திலிருந்து நம்ம பயணம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது. நானும் உங்களோட இந்த மலையில அப்படியே போயிட்டு இருக்கேன். இந்த மலை எப்படி இருக்குன்னு சொன்னோம்னா, நம்ம தமிழ்ல ஒரு அழகான ஒரு பழமொழி வரும், கர்ணம் தப்புனா மரணம்னு சொல்லி. அந்த அளவுக்கு மேல ஏற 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 செங்குத்தான பாறைங்க. அந்த செங்குத்தான பாறையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏறி போயிட்டு இருக்கிறப்ப திரும்பி பார்த்தா அப்படியே நம்மளுடைய அப்படியே பூமியே சுழன்றது போல நமக்கு ஒரு எண்ணம். அப்படியே அந்த மலையில போனோம்னா நமக்கு ஓய்வே கிடைக்காதான்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அங்க ஒரு சின்ன குடி. அந்த குடியில அங்க இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி என்ன ஒரு சிறப்பம்சம்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் நம்ம எந்த ஒரு மலை கோயிலையும் பார்க்க முடியாத ஒரு சிறப்பு நம்மளுடைய கார்த்திக் சுவாமி ஆலயத்துல இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, காடுகள்ல இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அங்கங்க ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் இலவசமான ரொம்ப பாதுகாப்பான ரொம்ப சுகாதாரம் மிக்க கழிப்பறைய வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட வசதிகளை எல்லாம் அந்த மக்களுக்கு செஞ்சு தரதை பாக்குறப்ப நமக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. இப்படியே இந்த மலைமுகடுகள்ல போயிருக்கிறப்போ நிறைய பேர் மூச்சு வாங்க வாங்க போயிட்டு இருக்காங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி, வயசானவங்களாம் ஏற முடியாது இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி நம்மளுடைய உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அதுவும் இந்த சுற்றுலாத்துறையை கண்டிப்பா நம்ம போட்டுறதான் செய்யணும். என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் டோலின்னு சொன்னா எது ஞாபகம் வரும்? நம்மளுடைய சரணமையப்பான்னு சொல்லக்கூடிய சபரிமலைக்கு போறப்பதான் டோலி வசதி வச்சு எல்லாரையும் மேலே ஏற்றக்கூடிய பாதையை நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க மலையில ஏறுறதுக்கு குதிரை வசதிகளையும் டோலி வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. ரொம்ப வயசானவங்களால ரொம்ப மலை ஏற முடியாத சமயத்துல இந்த டோலியையும் இந்த குதிரை வண்டியையும் வச்சுக்கிட்டு அழகா ஏறி போயிட்டு இருக்காங்க. இப்படியே நம்ம பயணம் அழகா போயிட்டு இருக்கிறப்போ அங்க அங்க நிறைய மின்னல் தாக்கிய மரங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. பொதுவா காட்டுத்தீ எப்படி இருக்கும்? ரொம்ப கொடுமையா இருக்கும் இல்லையா? ஆனா இந்த இடத்துல அந்த காட்டு மரங்கள் எல்லாம் எரிஞ்சு அந்த முருகன் அதையும் தடுத்து வச்சிருக்கக்கூடிய காட்சி நம்மளால பார்க்க முடியும். அப்படியே நம்மளுடைய பாதை மேல கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்கு பாருங்க. அங்க பாருங்களேன், தூரத்துல என்ன தெரியுது? அடர்ந்த மரக்காடுகளா தெரியுது. இந்த மரத்தை பாருங்களேன், பின்னாடி வரக்கூடியவங்களே தெரியாத அளவிற்கு அடர்ந்த மரங்களும் அடர்ந்த புதர்களும் இருக்கக்கூடிய ஒரு காட்சியுமா நம்மளுடைய பயணம் ஆரம்பிச்சுட்டே இருக்கு. இந்த பயணத்துல என்னோட சேர்த்து ஒளிப்பதிவாளர்ல இருந்து எல்லாரும் மூச்சு வாங்க வாங்க நடந்துட்டு இருக்கோம். ஆனா அங்க பாருங்களேன், ஒரு மூணு குட்டிங்க எவ்வளவு அற்புதமா போயிட்டு இருக்காங்க. யார் அந்த குட்டிங்க தானே பார்க்க முடியும். பொதுவா முருகன் மனிதர்களை மட்டும்தான் ஆட்கொள்வானான்னு கண்டிப்பா சொன்னா அது இல்லவே இல்லை. இங்க பாத்தீங்கன்னா மூன்று நாய்க்குட்டிங்க எவ்வளவு அழகா ஓடிட்டு இருக்கு பாத்தீங்களா? அப்ப முருகனை பார்க்கணுங்கிற ஆசையில இந்த நாய்க்குட்டிங்க கூட மூச்சு வாங்காம எப்படி இந்த மலை மேல போற அந்த அற்புதமான காட்சியையும் முருகன் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த பாசத்தையும் நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க தாங்க முடியும். இப்படியே நம்ம பயணம் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு இடம் வந்துச்சு. அந்த இடத்த பார்த்த உடனே நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே நின்னுட்டேன். என்னுடைய மனமே நின்னு போச்சு. ஏன்னா அந்த இடத்துல இருந்து நான் பாக்குறப்போ இமயமலையினுடைய அந்த காட்சி தெரியுது. எப்படி அந்த பனிக்கட்டிகள்ல அப்படியே நம்மளுடைய லிங்க சொரூபமா சிவபெருமான் எப்படி காட்சி தருவாரோ அது போல அந்த பனிக்கட்டிகளை பாக்குறப்போ நம்ம மனசு அப்படியே அமைதியாகி அப்படியே சாந்தமாகி இப்பேற்பட்ட ஒரு காட்சியை முருகப்பெருமான் நமக்கு இவ்வளவு நாள் கழிச்சு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற நிலைமை யோசிச்சு பாக்குறப்போ அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்படியே இந்த மலையில நம்ம போயிட்டே இருக்கிறப்போ நாங்க தாமதமா போயிட்டோம். அதனால அங்க பனி அதிகமா படர்ந்துருந்துச்சு. ஒருவேளை நீங்க நாளைக்கு அந்த பகுதிகளுக்கு போனீங்கன்னா பனி இல்லாதப்ப பாத்தீங்கன்னா இங்கேருந்து பாக்குறப்போ கேதார்நாத் வந்த மழை தெரியும் அப்படின்னு சொல்லி உள்ளூர் மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இப்படி உள்ளூர் மக்கள், வெளிநாட்டு மக்கள்னு சொல்லி முருக பக்தர்களோடு சேர்ந்து எங்களுடைய பயணம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அடிமட்டத்திலிருந்து துவங்கி நாங்க இப்போ சமதளத்தை நோக்கி வந்துட்டோம்.
Hi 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 adventure trip வரணும்னு ஆசைப்படுறவங்க ஹோலி ட்ரிப்லாம் பார்க்கணும்னா கட்டாயம் மிஸ் பண்ணாம பாருங்க. சூப்பரா இருக்கு.
Karthikeyan temple.
Kartik Swami temple செம்மையா இருக்கு. என்ஜாய் பண்ணலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். வாங்க. நான் சென்னையில இருந்து வரேன். ஆக்சுவலா வந்து யூடியூப்ல இந்த மாதிரி பார்த்த வீடியோஸ் தான் நான் எனக்கு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டேன். கட்டாயம் இங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வரணும்ட்டு. ஆனா நினைச்சதை விட எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ட்ரிப்பு. மிஸ் பண்ணாம நீங்களும் பாருங்க.
சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. இந்த பாட்டு கேட்கிறப்போ நம்ம மனசு எப்படி சாந்தி அடையுதோ அப்படிதாங்க எங்களுக்கும் சாந்தி அடைஞ்சிச்சு. ஏன்னா இப்பதான் அந்த கரடு முரடான பாறையில செங்குத்தான பாறையில ஏறி அந்த சமதளமான பாறைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சமதளமா இருக்கக்கூடிய யானை பாதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த யானை பாதை போன்ற ஒரு அமைப்புக்கு இப்பதான் வந்திருக்கோம். அப்படியே ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டு அந்த இயற்கை காசெல்லாம் சுவாசிச்சுக்கிட்டு அப்படியே நாங்க பாக்குறப்போ எங்க கண்ணு முன்னாடி ஒரு சிறு குன்று மேல ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொன்னா வடநாட்டவர்களுடைய கட்டிடக்கலைக்கு தேர்ந்தாது போல அந்த கோவில் இருக்கு. அந்த கோவில்களை சுத்தி நிறைய திரிசூலங்களும் அந்த கோவிலை சுத்தி நிறைய மரங்களும் இருக்கு. இது என்ன மரம் அப்படின்னு விசாரிச்சப்போ அந்த ஊர் மக்கள் இதை ஓக் மரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரத்தை பாக்குறப்போ நமக்கு ஒரு அப்படியே ஒரு ஆனந்தம் கிடைக்குது. ஏன்னு சொன்னா நம்ம ஊர்ல எல்லாம் பூச்செறிதல்னு ஒரு விழா நடக்குங்க. அது என்ன பூச்செறிதல்னா பத்து நாள் உற்சவத்துல கடைசி நாள் வீடுகள் சென்று எல்லா மக்களும் தங்களுடைய பூக்களை கொண்டு வந்து அம்மனுக்கு அப்படியே மேல போடுவாங்க. அப்படியே அம்மன் அப்படியே பூவால சொரிஞ்சு இருப்பா அப்படின்னு சொல்லி இந்த பூச்செறிதல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க பாக்குறப்போ அந்த இயற்கையே நமக்கு அப்படியே பூக்களால பாதை போட்ட மாதிரி அந்த மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கக்கூடிய அந்த மரகத பூக்கள் எல்லாம் அப்படியே எல்லா இடத்துலையும் போட்டு அப்படியே பார்க்கவே அவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு அந்த இடத்த பாக்குறப்போ. இப்படியே அந்த கோவிலுக்குள்ள போறப்போ அங்க நமக்கு துர்காதேவியா வனதேவி காட்சி கொடுக்குறாங்க. இந்த வனதேவி எப்படி இருக்காங்கன்னா, நம்ம நாட்டு துர்க்கை அம்மனோ, நம்ம நாட்டு காளியம்மனோ, நம்ம நாட்டு பேச்சியம்மனோட சாயல் இல்லாம நார்த் இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த வடநாட்டினுடைய அந்த ஸ்டைல்ல, வடநாட்டவர்னு சொல்லக்கூடிய அந்த முறையில அந்த அம்மா இருக்காங்க. அவர்கள் மேல பெண்கள் எல்லோரும் அந்த காவி துணியை போத்தி அந்த அம்மாவுக்கு வழிபாடு செய்யறாங்க. யார் இந்த வனதேவின்னு பார்த்தோம்னா, இந்த வனதேவி தான் இவ்வளவு தூரம் நம்மள அடிமட்டத்திலிருந்து இவ்வளவு தூரம் பாதுகாப்பா நம்மளை அழைச்சிட்டு வந்த காவல் தெய்வம்னு இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த வனதேவி அப்படியே இந்த வனதேவி கோவிலை சுத்தி வந்து பாக்குறப்போ அங்க ஒரு பாறை ஒண்ணு இருக்கு. அந்த பாறைக்கும் நிறைய வழிபாடுகள் நடத்துறாங்க. அது என்ன பாறைன்னு சொல்லி நம்ம உள்ளூர் மக்கள்கிட்ட விசாரிச்சப்போ இது சாட்சாத் சிவபெருமானுடைய சொரூபம்னு சொல்றாங்க. இப்படியாக நமக்கு பார்ப்பதற்கு பல்வேறு அதிசயங்களும் ஆச்சரியமூட்டக்கூடிய தகவல்களையும் கேட்டுக்கிட்டே நம்ம அந்த ஆலயத்தை வலம் வந்துட்டு இருக்கிறப்போ அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பெண்கள் எல்லாம் கற்பூரம் ஏத்தாம ஊதுபத்தி ஏத்தக்கூடிய காட்சி நம்ம பார்க்கலாம். ஏன் கற்பூரம் ஏத்தாம நீங்க ஊதுபத்தி ஏத்துறீங்கன்னு கேட்கிறப்போ அந்த உள்ளூர் மக்கள் நம்ம கிட்ட சொன்ன பதில கேட்கிறப்போ நமக்கு எவ்வளவு ஒரு ஆச்சரியமும் இந்த மக்கள் எப்படி நேர்த்தியா பண்பாட்டை வழி வழி வழியா கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அங்க கற்பூரம் ஏத்துனோம்னா ஒருவேளை காற்றினுடைய அந்த அலையில அந்த தீபம் போய் எங்கேயாவது பட்டு காட்டுத்தீ ஏற்படுத்திடுமோங்கிற ஒரு காரணத்துக்காக ஊதுபத்தி ஏத்தி பெண்கள் எல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். அந்த மரம், அந்த திரிசூலம், அங்க கோவில், இது எல்லாவற்றிலுமே பெண்கள் தான் முக்கியமா தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துறாங்க. எப்படி தெரியுமா செலுத்துறாங்க? நம்ம ஊர்ல கட்டுற மாதிரியே திருமாங்கல்ய சரடு, வளையல், புடவைகள், தேங்காய்கள்னு சொல்லி எல்லாத்தையும் மாலையா கட்டி அங்க இருக்கக்கூடிய திரிசூலங்களையும் அங்க இருக்கக்கூடிய ஓக்கு மரங்களையும் கட்டக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. இப்படி இந்த அற்புதமான காட்சியை இந்த கோவிலை சுத்திட்டு அப்படியே நம்ம வந்தா நம்ம கண்ணுக்கு மிகப்பெரிய ஒருத்தர் தெரிகிறாரு. இவர் ஏன் இங்க வந்திருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியவே இல்லை. ஆனா சொரூபமா மிகப்பெரிய உயர்ந்த பிரம்மாண்டமா காட்சி தரார். யார் அவரு? ஆஞ்சநேயனே ஆஞ்சநேயனே அஞ்சன சுதனே ஆஞ்சநேயனே வாயுதேவ மைந்தனே ஆஞ்சநேயனே வாயுதேவ மைந்தனே ஆஞ்சநேயனே ராமநாமத்தை ஜபிக்கும் ஆஞ்சநேயனே. ஆமா, நம்மளுடைய ஆஞ்சநேயர் பார்த்தோம்னா அப்படியே பிரம்மாண்டமா காட்சி தராரு. இந்த ஆஞ்சநேயர் ஏன் இங்க நிக்கிறாரு? இந்த அனுமார யார் கும்பிடுவா? ராமாயணத்துல வரும் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஆனா ஆஞ்சநேயரை சிவனுடைய சொரூபமா பார்ப்பாங்க. இந்த இடத்துல ஏன் சிவனை பத்தி வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன கதை சொல்லி சிவனுக்கும் முருகனுக்குமான அந்த வேற்றுமையை சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. காரணம், நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரம்மாக்கு நாலு முகம்னு சொல்லி. ஆனா சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள்னு சொல்லுவாங்க. ஆனா சிவனுக்கு ஆறாவது ஒரு முகம் இருக்கு. அந்த ஆறாவது முகம் எப்ப வரும்னு சொன்னா, பக்தர்களினுடைய அந்த அபயக்குரல் கேட்டு அந்த ஆறாவது முகம் தோன்றும்னு சொல்லுவாங்க. அப்படி முருகன் கிட்டேந்து வந்ததுதான் அந்த ஆறாவது முகம். ஆக சிவபெருமான் வேற இல்ல, முருகன் வேற இல்ல அப்படிங்கிற அற்புதமான அந்த காட்சியை தெரிஞ்சுக்கிட்டு இந்த அனுமான் அப்படியே பிரம்மாண்ட அனுமான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா அப்படி பிரம்மாண்டமா உயர்ந்து நிக்கிறாரு அந்த இமயமலை போல. அந்த அனுமானை தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம சுத்தி வரப்போ அங்க ஒரு குடிநீர் ஒண்ணு கிடைக்குதுங்க, ஒரு தண்ணி. இந்த தண்ணி பத்தி சொல்லணும்னா நம்ம எத்தனையோ தண்ணீர் குடிச்சிருப்போம். குற்றால அருவியில இயற்கையான சுனையில வரக்கூடிய ஊத்து தண்ணின்னு சொல்லி எப்பேற்பட்ட தண்ணியெல்லாம் குடிச்சிருப்போம். ஆனா இந்த இமயமலையிலேருந்து வரக்கூடிய இந்த இயற்கையான காத்து, இயற்கையா கிடைக்கக்கூடிய இந்த தண்ணி, இதெல்லாம் குடிக்கிறப்பவே நம்ம மனசு அப்படியே அவ்வளோ ஒரு பரிவசமான நிலைக்கு அடையுதுங்க. இப்ப எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்படி கரடுமுரடான பாறையெல்லாம் கடந்து இந்த கோவிலை கடந்து நம்ம போயிட்டு இருக்கிறப்போ பாதையில பாக்குறோம், அங்க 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 உள்ளூர் மக்களும் அங்க வரக்கூடிய மக்களும் பாறை அப்படியே ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடுக்கி வீடு போன்ற ஒரு அமைப்புல கட்டுறாங்க. இது ஏன் கட்டுறாங்க அப்படின்னு பாக்குறப்போ, தமிழகத்துல இன்னைக்கு பல்வேறு ஆலயங்கள்ல தங்களுக்கு வீடு கட்டணும், தங்களுடைய கடன் தீரணும், தங்களுடைய பாரங்கள் குறையணும்னு சொல்லி எப்படி தங்களுக்கு வீடு கட்டுற அந்த முறை இருக்கோ அதே அமைப்புலதான் அங்க மக்கள் எல்லோரும் ஒவ்வொரு பாறையும் ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல எடுத்து வச்சு அடுக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய காட்சி நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. காரணம், எல்லா இடங்கள்லையும் முருகப்பெருமான் இருந்து நம்ம மக்களை காப்பாத்துவாரு. எங்க குரல் கேட்டாலும் காப்பாத்துறதுக்கு வேலுண்டு வினையில்லைங்கிற காரணமாக கண்டிப்பா முருகன் வந்து நம்மளை காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கையில அந்த உள்ளூர் மக்கள் அந்த பாறையை எடுத்து வைக்கக்கூடிய காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. எவ்வேறு பாறைகள், இவ்வளோ பாறைகளும் இங்க இருக்கு. ஆனா எப்படி அந்த மக்கள் எடுத்துட்டு வந்து இதை வீடு போல ஒரு அமைப்புல வச்சு தங்களுடைய நேர்த்திக்கடன் செலுத்தியிருக்காங்கிற ஒரு அற்புதமான காட்சியை நம்ம எல்லாரையும் பார்க்க முடியுது இல்லையா? ஒரு வழியா நாம இவ்வளவு தூரம் தொலைவு கடந்து, இவ்வளவு ஆபத்தான சூழ்நிலை கடந்து, இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இந்த ஆறு மலை இத்தனை தாண்டி அடிமட்டத்திலேருந்து மேல போற பாதைக்கு வந்து செங்குத்தான நிலையை கடந்து சமப்பாதைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய வனதேவி அம்மாவை கும்பிட்டுட்டு, இந்த வனதேவி அம்மாவை பத்தி சொல்லணும்னு சொன்னா அந்த பாறை இருக்கு பாத்தீங்களா, அந்த பாறையை தான் இந்த வனதேவி அம்மான்னு சொல்றாங்க. அங்க வரக்கூடிய பெண்கள் எல்லாம் அங்க தேங்காய் உடைச்சு அதுல ஒரு மூடி அந்த வனதேவி அம்மாக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு தங்களுடைய பாதையை துவங்குறாங்க. இப்பேற்பட்ட பாதையினுடைய இறுதி கட்டத்துக்கு நாம வந்துட்டோம். நாம ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருந்த எப்படா நம்மளுடைய சுவாமியை பார்ப்போம், எப்படா நம்மளுடைய பக்தனை பார்ப்போம்னு முருகப்பெருமான் தவிப்பது போல நாம ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டிருந்த நம்முடைய முருகப்பெருமானை பார்க்க போறோம். இப்படி சவாலான பாதையில நாங்க பயணிச்சுட்டு இருக்கிறப்பவே எங்களை ரொம்ப அற்புதமா ஒரு விஷயம் ஒண்ணு கவர்ந்துச்சுன்னு சொன்னா அது உத்தரகாண்ட் மாநிலத்துடைய சுற்றுலாத்துறை தான் சொல்லணும். ஏன்னா அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த நேரத்திலையும் எப்படி உதவணுங்கிறதுக்காக எப்போதுமே பரபரப்பா இயங்கக்கூடிய காவல்துறை. அந்த காவல்துறை பார்த்தோம்னா வரக்கூடிய எல்லா சுற்றுலா பயணிகளுக்கும் ஒரு ஒரு பை ஒன்று கொடுக்குறாங்க. அது என்னடா பைன்னு அதை திறந்து பார்த்தா அதுல ஒரு வாட்டர் பாட்டில், அதுல ஒரு ஆப்பிள் பழம், அப்புறம் நிறைய அங்கே பழச்சாறுகள் இருக்கு. அதுக்கப்புறம் கையில ஒரு கம்பு ஒன்று கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய பேரால மலை ஏற முடியாதுங்கிறதுனால அந்த கம்பு கொடுக்குற முறை இருக்கு. இந்த கம்பை பார்க்குறப்போ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம ஊர்ல நம்ம சிவனை பார்க்கறதுக்காக வெள்ளியங்கிரிக்கும் சதுரகிரிக்கும் நம்ம மலை முகடுகள்ல ஏறுறப்போ நிறைய கம்பெல்லாம் வச்சுட்டு இளைஞர்கள் ஏறுவோம் இல்லையா? ஆனா அதை நம்மளே அந்த கம்பை எடுத்துட்டு போவோம். ஆனா இந்த உத்தரகாண்ட் மாநிலத்தில் கூடிய சுற்றுலாத்துறை ரொம்ப அற்புதமா நிறைய வசதிகளை மக்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மலையை நாங்க ஏறிட்டு இருக்கிறப்போ ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கு நடுவுலையும் நம்மளை கடந்து ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளும் நம்ம போகக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். ஆக இந்த மலையில ஏறக்கூடிய மொத்த நேரமும் நமக்கு பாதுகாப்பு தரத்துக்காக உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய சுற்றுலாத்துறை ரொம்ப அற்புதமான பல்வேறு திட்டங்களையும் பல்வேறு வசதிகளையும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்க. இப்படியே ஒரு வழியா நாம இந்த பாறையை கடந்து, இந்த சமதள பாதையை கடந்து, அங்க இருக்கக்கூடிய வனதேவி ஆலயத்தையும் கடந்து நம்மளுடைய முருகப்பெருமான கார்த்திக் சுவாமியை வந்தடைய போறோம். இவ்வளவு நேரம் பார்த்தாச்சு, யாரு இந்த கார்த்திக் சுவாமி அப்படிங்கிற ஆவல் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கும். வாங்க இந்த கார்த்திக் சுவாமி யாருன்னு பார்க்கலாம்.
கிரௌஞ்சமலை இந்த கார்த்திகேய சுவாமிக்கு ஆறுபடை வீட்டிலிருந்தும் ஆச்சாரிய பெருமகனாக வந்திருக்கிறார்கள்.
புண்ணியாக வாச்சன பூஜையானது கலசத்திலே சப்த நதிகளை ஆவாகனம் செய்து சுத்தியும் புரோக்ஷணம் செய்து அனைத்தையும் சுத்தி செய்தது. அதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்கு பூஜையானது நடைபெற்றது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and Data Science and Cyber Security.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.